ஐயையோ கழுதை கத்திருச்சே, அதுவும் காலங்காத்தால கேட்டோமே, நமக்கு இன்னைக்கு நாலு விளங்குன மாதிரி தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
அப்போ மாடு கத்துறது இன்னும் கொஞ்ச நாள் சகுனமாக கொண்டு வந்துருவாங்க போல இல்லைங்களா? அப்படி எதுவும் கிடையாது. நான் சொல்றது என்னன்னாங்க, இந்த மிருகங்கள் கத்துது இதெல்லாம், ஆனால் மிருகங்களை நம்ம வளர்த்தா கத்தத்தானே செய்யும். பல்லி கத்துதா சந்தோஷம், பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா சந்தோஷம். ஆனால் நெகட்டிவாக எடுக்கிறாங்க அப்படின்றப்ப அதை எப்படி நாய் கத்துனா நெகட்டிவ்னு சொன்னால் எப்படி நம்புறது இல்லைங்களா? அப்போ நாய்னா கத்த தான் செய்யும், இல்லைன்னா வாய் கட்டி தான் வைக்கணும் கழுதை போயின்ற மாதிரி. கருடன்னு மேலே பார்க்குறோம், என்ன சொல்லுவீங்க? விரலை நீட்டுறது, கருடா கருடா பூ போடுன்னு. அது பூ போட்டுருமா? அரிசி விழுந்தா, மிளகு சிந்திட்டா, இது மாதிரி நிறைய சிஸ்டம் வச்சுருக்காங்க ஒவ்வொரு வீடுகள்லையும். ஜாதகத்தில் இருப்பது நடந்தே தீரும். நீங்கள் கருவறைக்குள்ள போய் விளக்கேற்றினாலும் சரி, மேலே போய் விளக்கேற்றினாலும் சரி, எங்கே போனாலும் அதுதான் நடக்கும்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார், அடுத்ததான் அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கழுதை நம்ம காலங்காத்தால வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வயசான பாட்டி இல்லை வயசான தாத்தா வந்து கழுதையை கூட்டிகிட்டு போவார். கழுதை பால் கழுதை பால் கழுதை பால் அப்படின்னு. அந்த டயத்தில் கழுதை கத்திருச்சு அப்படின்னா அதை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா அபசகுணம், ஐயையோ கழுதை கத்திருச்சே, அதுவும் காலங்காத்தால கேட்டோமே, நமக்கு இன்னைக்கு நாலு விளங்குன மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது உண்மையா சார்?
அது பொய்யுங்க. இது வந்து யாரோ ஒருத்தங்க தெரியாமல் சொல்லிக்கிறாங்க. நான் எனக்கு சின்ன வயசில் வந்து இப்போ தான் கழுதைகள் இல்லை எங்கேயும். நாங்கள் சின்ன வயசில் வந்து வெள்ளாவி போடுவாங்க. வெள்ளாவி இன்னும் இப்போ பேசுகிறப்ப நிறைய பேருக்கு வெள்ளாவின்னு என்னன்னு தெரியாது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எல்லா வெள்ளை கலர் ட்ரெஸ் எல்லாம் வந்து வச்சு அதுக்கு ஒரு கீழே வந்து போட்டு சுண்ணாம்பு போட்டு வேக வைப்பாங்க. இப்போ தான் அது இதுன்னு வந்து ஆசிட்லாம் போட்டு கழுவுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒயிட் ஆகிறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளாவின்னு ஒன்று வைப்பாங்க. அப்போ அந்த அந்த அதுக்குன்னு ஒரு தெருவே இருக்கும். அந்த துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு தெருவே இருக்கும். அந்த தெருவுக்கு போகிறப்ப தெரியும், அங்கே வந்து வெறும் கழுதையாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வெள்ளாவி போடுறதுக்குன்னு ஒரு பெரிய திடல் இருக்கும், வெள்ளாவி திடல்னே இருக்கும். எல்லா ஊர்கள்லையுமே வந்து அந்த படித்துறை மாதிரி அந்த துணி துவைக்கிறதுக்குன்னு தொட்டிகள்லாம் வச்சு கல்லெல்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. அதை சுற்றி கழுதை கட்டி வச்சுருப்பாங்க. அது எல்லா ஊர்லேயும் இருக்கும். நான் சின்ன வயசுல இருக்கும்போது அங்கே விளாண்டுருக்குறோம். நாங்கள் தொட்டிகளில் போய் விளாடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஊர்ல இருந்து எப்போ பார்த்தாலும் கழுதை மாறி மாறி கத்திட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த ஊரில் எல்லாருக்குமே கேட்கத்தானே செய்யும் இல்லைங்களா?
அப்ப அது எல்லாருக்குமே கேட்குமே சார்.
அது ஒரு காலைல இல்லை, அதுக்கு இந்த இது கத்தும், அதுக்கப்புறம் அது கத்தும். சின்ன வயசுல நாங்கள் கத்தியே விளாண்டுட்டு இருக்கோம். அது மாதிரி கத்தி விளையாடுறது அந்த கழுதையே எங்களுக்கு தெரியும், எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த கழுதை ஒரு 10 கழுதை 5 கழுதை இருக்கும். அப்போ இப்போ தான் கழுதையை எடுத்துகிட்டு இப்போ சமீபத்தில் நான் வந்து ஊருக்கு போகிறப்ப பார்த்தேன், கழுதை குட்டியோட ஒரு பெரிய கழுதையை கூப்பிட்டுட்டு கழுதைப்பால் விற்று வந்தாங்க. இதனடா புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப சொன்னாங்க, இப்படி தான் விற்றுட்டு வராங்க, கழுதையெல்லாம் இப்போ பார்க்க முடியல அப்படி.
ம்.
நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது ஊரெல்லாம் கழுதையாக இருக்கும், அங்கங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறப்ப ஸ்கூல் கிரவுண்ட்லாம் கழுதை இருக்கும், ஓகேங்களா? கழுதைக்கு வந்து கீழே பின்னால் வந்து ஓலையெல்லாம் கட்டிலாம் விளாண்டுருக்கோம் நாங்கள், ஓகேங்களா? அது வந்து என்னென்னா சமூகம் அதோட சேர்ந்து வளர்ந்தது. இப்போ அது மாறினதுக்கு அப்புறமா அது கத்துறதையும் இப்போ சகுனமாக கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ மாடு கத்துறது இன்னும் கொஞ்ச நாள் சகுனமாக கொண்டு வந்துருவாங்க போல இல்லைங்களா? அப்படி எதுவும் கிடையாது. நான் சொல்கிறது என்னன்னாங்க, இந்த மிருகங்கள் கத்துது இதெல்லாம், ஆனால் மிருகங்களை நம்ம வளர்த்தா கத்தத்தானே செய்யும்.
ஆமா.
இல்லைங்களா? கெவுளி கத்துறதையும் எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுக்கக்கூடிய விஷயங்கள ஓகே சந்தோஷம். கெவுளி கத்துதா, பள்ளி கத்துதா, சந்தோஷம், பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா சந்தோஷம். ஆனால் நெகட்டிவாக எடுக்கிறாங்க அப்படின்றப்ப அது எப்படி நாய் கத்துனா நெகட்டிவ்னு சொன்னால் எப்படி நம்புறது இல்லைங்களா? அப்போ நாயினா கத்த தான் செய்யும், இல்லைன்னா வாய் கட்டி தான் வைக்கணும் கழுதை போயின்ற மாதிரி. அப்படி எதுவும் இல்லை. அது வந்து ஒரு ஏதோ ஒரு தெரியாதவங்க குழப்பி விட்டுருக்குறாங்கன்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியது. இப்போ என்னென்ன சமீபத்தில் நிறைய ஜோசிக்காரங்க, நான் ஒரு வீடியோ எனக்கு ஒருத்தவங்க அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க, என்ன சார் இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு. என்னென்னு கேட்டால், நாயுடைய யூரின் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே தெளிங்க, யூரின் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளிச்சா பணம் வரும், பண வசியத்தில் இதுவும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நாயினுடைய யூரினா?
அப்புறம் பாம்புகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதாவதுங்க வீடியோ கிடச்சிருச்சுன்றதுக்காக இவங்க என்னென்னத்தையோலாம் உருட்டி கிருட்டி ஒரு யுனிக் ஆகிறோம் அப்படின்ற பேரில் சம்மந்தம் இல்லாமல் யுனிக் ஆகிறோன்ற இந்த மாதிரி ஆளுகள்லாம் குழப்பி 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 மனுஷனை வாழ விடாமல் பண்ணுறதை விட சும்மா வச்சிருக்கலாம். இப்போ முகமது நபியினுடைய ஒரு வாசகம் படித்தேன், அர்த்தம் உள்ளதை பேசுங்கள் அல்லது பேசாமல் இருங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகன் போட்டிருந்துச்சு. அப்போ அப்படியாச்சும் இருக்கலாம் இல்லைங்களா? அர்த்தம் இல்லாத பேசி என்ன போய், அப்போ அர்த்தம் இல்லாத பேசுங்கன்னா அமைதியாக இருங்கன்ற மாதிரி இந்த ஜோசிக்காரங்களை அமைதிப்படுத்த வேண்டியது இருக்குது இல்லைங்களா? அப்போ எதையாச்சும் ஒன்று உருட்டி விட்டு போயிடக்கூடாது, வாய் வந்துச்சுன்றத யோசிச்சு சமூக அக்கறையோட பேசணும். நான் அடிக்கடி சொல்கிறேன், சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஜோசிக்காரங்களுக்கு இருக்குது, மீடியாவில் வரவங்களுக்கு இருக்குது. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. அப்போ இந்த மாதிரி அது கத்துனா இது கத்துனான்ற நம்பிக்கையெல்லாம் ரொம்ப போட்டு குழப்பாம மக்களுக்கு புரியாதவங்களுக்கு போட்டு தெரியாதவங்களுக்கு நீங்கள் புதுசாக எதையும் ஆரம்பிச்சு வைக்காதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கே தவிர, நீங்கள் எதை கத்துனாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. கழுதை கத்தி வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போக அப்போ வேலைக்கு கிளம்புறீங்க, கழுதை கத்தினா வேலைக்கு போகாமல் ஃபோன் பண்ணி கழுதை கத்திரிச்சு லீவாக போடுவீங்க, அப்படிலாம் முடியாது. இதெல்லாம் நம்ப தேவையில்லை, சரிங்களா?
சார் அடுத்ததான் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஊசி, குண்டூசி வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னா யாரோ நம்ம நினைக்கிறாங்க, அவங்க வந்து நம்மளை கூடிய சீக்கிரம் பார்க்க வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையா இருக்கு.
ம் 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 இல்லை, அது இதெல்லாம் வந்துங்க அவங்க அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ எனக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு முன்னால் காக்கா கத்துச்சுன்னா விருந்தாளி வராங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்.
விருந்தாளி வராங்க.
இது வந்து உண்மையோ பொய்யோ அது நம்பிக்கிட்டு இருக்கோம், இன்னுமே நம்புகிறோம் இல்லைங்களா? எங்கள் வீட்டுக்கு ஒருத்தனும் வரமாட்டான், காக்கா மட்டும் வரும், கத்திக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் நானும் டெய்லி எவனோ வரப்போகிறான் எவனோ வரப்போகிறாங்க, ஒருத்தனும் வரமாட்டான், நான் தான் போகணுன்ற மாதிரி. இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். அப்போ இது மாதிரி நடந்துச்சுன்னா அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வாழை ஒரு தடவை ஆட்டினா அப்படி, ரெண்டு தடவை ஆட்டினா அப்படின்னு போன இதில் சொன்னது போல் இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே காமெடியாக எடுத்துகிட்டு போக வேண்டியதான், ஜாலியாக எடுத்துகிட்டு போக வேண்டியதான். தப்பு இல்லை. அவங்க வந்து அவங்கள வந்து தவறான வழிக்கு கூட்டு போல இது பண்ணல. ஊசி கீழே விழுந்துருச்சா சொந்தக்காரங்க வர போகிறாங்க. அப்போ கருடனை மேலே பார்க்குறோம், என்ன சொல்லுவீங்க? விரலை நீட்டுறது, கருடா கருடா பூ போடுன்னு. அது பூ போட்டுருமா?
இல்ல சார்.
இது வந்து ஒரு குழந்தைத்தனமானது, தப்பு இல்லை. எல்லாருமே சைல்டிஸ் தான். சைல்டிஸ் நம்மளுக்குமே ஒரு பெரிய சைல்டிஸ் இருக்குது. அப்போ ஒரு ஊசி விழுந்துருச்சா சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வர போகிறாங்க, தப்பு இல்லை. ஆனால் அது உண்மை இல்லை, அவ்வளோதான், உண்மை இல்லை. அது வந்து ஒருவேளை அவங்களுக்கு அது ஒத்து வந்திருக்கலாம். சிலருக்கு வந்து அரிசி விழுந்தா, மிளகு சிந்திட்டா, இது மாதிரி நிறைய சிஸ்டம் வச்சுருக்காங்க ஒவ்வொரு வீடுகள்லையும். நான் நிறைய, ஆமாம், நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க.
மிளகு சிந்திட்டா சண்டை வரும்னு சொல்லுவாங்களே,
அவங்களுக்கு யாரோடையும் பேசவே முடியாது. அவங்க அந்த மிளகோடையும் அரிசியோடையும் பருப்போடையும் பேசிக்கிட்டு இருக்கவங்க, அது விழுந்துச்சுன்னா எப்படி, இது விழுந்துச்சுன்னா எப்படின்னு பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு சிஸ்டம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆமாம், அப்போ ஊசி விழுந்துச்சுன்னா எப்படி, அது விழுந்தா அப்போ அவங்க டெய்லராக இருப்பாங்க, அவங்க ஆரம்பிச்சு வச்சவங்க.
கிரியேட் பண்ணிட்டு
அது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இது வந்து தப்பு இல்லை, அவங்கள அவங்களே சந்தோஷப்படுத்தினாங்க மாதிரி இருக்கணும் இது. ஆனால் உண்மை இல்லை. நம்ம வந்து இந்த பூனை குறுக்க போகிறது, அப்புறம் சகுனங்கள் பார்க்குறது, இந்த மாதிரி ஊசி விழுகிறது, கழுதை கத்துறதுன்னு சொல்லி இவங்களா ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்களா, இது எல்லாமே சமூகம் மற்றும் கலாச்சாரம் சார்ந்த நம்மளுடைய முன்னோர்களால் நமக்கு பரப்பப்படக்கூடிய பாட்டிமார்களால். எங்கள் பாட்டிக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று போய் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டி இந்த இடத்துல வந்து தேமல் மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இது வந்து பணத்தேமல்ரா.
அதே மாதிரி நெகத்துல வந்து கோடு வந்துச்சு அப்படின்னா உனக்கு ட்ரெஸ் நிறைய கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அது இதெல்லாம் என்னன்னா அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக கிளவி சொன்ன பொய். அது பாட்டிக்கும் தெரியும், கேட்குறவனுக்கும் தெரியும். கொஞ்ச நாள் கழிச்சு இதுக்கும் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ ஒருவேளை நான் இப்போ என்கிட்ட எங்கள் பாட்டி சொல்லிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், என் பையனுக்கு தேமல் வருதுன்னா என்ன சொல்லுவேன்னா, நான் அதே நம்பிக்கை என்ன சொல்லுவேன், காசு வரப்போகுதுன்னு எங்கள் அப்பா எங்கள் பாட்டி சொல்லுவோம், உனக்கும் காசு வரப்போகுது போடான்னு சொல்ல வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு காமெடியான நம்பிக்கைகளை சுமந்து வர்றது இது வந்து சமூகத்துக்கு தேவைப்படலாம் இல்லைங்களா? ஒரு ஒரு நோயையோ ஒரு பிரச்சனையவோ இல்லைன்னா ஒரு சம்பவம் நடந்த சம்பவத்தையோ கொண்டு போய் அதாவது வந்து இம்பேக்ட் ஏற்படுத்தாது. இப்போ ஒரு ஊசி கீழே வந்து என்ன ஆயிருப்போது, வீடாக உடஞ்சிட போகுது, இருந்தாலும் அதுக்கு ஒரு கதையை வச்சுக்கிறது. அப்போ ஊசி கீழே விழுந்துச்சா அதை ஒரு கதையோட இணைச்சு அப்போ வீட்டுக்கு யாரோ சொந்தக்காரங்க வர போகிறாங்கன்னு எடுத்து டப்பாக்குள்ள வச்சுட்டு போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி. அது வந்து பொய், உண்மையிலே பொய். ஓகேங்களா? அப்போ ஒரு ஒரு தையல் மிஷின் வேலை பார்க்குறவன் எத்தனை தடவை கீழே விடுவான் ஊசி இல்லைங்களா? அது பொய். அது நிறைய பேர் ஊசி தூக்கி கீழெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா? எத்தனை ஊசி போடுற டாக்டர் உடச்சு உடச்சு உள்ளே போடுறாங்க இல்லைங்களா? எல்லாத்தையும் நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது. இது வந்து ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறப்ப காமெடியான நம்பிக்கை, நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். இது உண்மை இல்லை, அது ஒரு சின்ன குழந்தை சம்மந்தமான ஒரு கதை மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டியது. சரிங்களா?
அடுத்தது ஒருத்தர் கேட்டிருக்காரு சார், பக்கம் பக்கமாக அனுப்பிச்சிருக்காரு.
ம்
என்னன்னா, நான் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன்.
ம்
அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து பண கஷ்டம், உறவுகளுக்குள்ள கஷ்டம், இப்படி நிறைய கஷ்டம் இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு அவர் ஒரு விஷயம் சொன்னார். நீங்கள் போயிட்டு சாமி, அதாவது உங்களுக்கு பிடிச்ச சாமி யாரோ அவங்களுடைய கருவறைக்குள்ள விளக்கேத்துங்க, விளக்கேத்துனா எல்லா பிரச்சனையும் நீங்கள் கருவறையிலேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அது அவர் ஏதோ ஒரு நம்பிக்கைக்கு சொல்லிக்கிறாருங்க. எல்லா கருவறையிலையும் நம்மளை எப்படி உள்ள விடுவாங்க?
கருவறைக்குள்ள ஒரு சில பேர் தான் சார் இப்போ விடுவாங்க, விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க. அது ஒன்று. இவர் சொல்கிறது வேணால் ஒரு சின்ன கிராமத்து கோயிலுக்கு வேணால் ஒத்து வரலாம். கிராமத்து கோயிலே கருவறைக்குள்ளே யாரையும் விடுறதில்ல, அதுக்கு ஒரு பூட்டிடுறாங்க. ஒருவேளை யாராச்சும் தெரிஞ்சவங்க தான் ரெக்வஸ்ட் பண்ணி போகலாம். சரி, அவர் வந்து அது அது கோயிலில் போய் விளக்கேத்துக்குன்னு சொன்னால் அது சாதாரணமாக இருக்கும். கருவறையில் விளக்கேத்துக்குன்றப்ப பிரச்சனை பெருசு. அவர் ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரி அவர் ரிஸ்க் எடுத்து செஞ்சால் ஒரு ஒரு மைண்டில் உள்ள ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வருன்றதுக்காக சொல்லிக்கலாமே தவிர அதை நம்ம வந்து அதை சரியாக அது உண்மையாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் ஏதோ வாயில் வந்து அடிச்சு விட்ருக்காரு. வரவங்க ஏதோ கேட்குறாங்க, சும்மா அடிச்சு விடுவோம் என்ன ஆகிற போதுன்ற மாதிரி அடிச்சு விட்ருக்காருன்ற மாதிரி. இப்படி எந்த ரூலும் ஜோசியத்தில் வழிபாடுகளை பற்றி சொல்லப்படலை.
ஜோதிடம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு வழிகா, இப்போ வந்து ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போகிறீங்க. ஸ்கேன் சென்டர் என்ன கொடுப்பாங்கன்னா ரிப்போர்ட் தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்தா தான் மருந்து கொடுப்பாங்க. ஜோசியம்ங்கிறது ஸ்கேன் சென்டர் மாதிரி தான். உங்களுடைய ஜாதகம் இப்படி போகும்ன்றதை சொல்லுவாங்களே தவிர அதுக்கு ரெமெடிஸே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு ரெமெடிஸ் வேணும், ஏன்னா ரெமெடிஸ் இருக்குன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் நீங்கள் கோயிலில் எங்கேயாச்சும் கொடுக்க வேண்டியதான். கோயில் குருக்கள் ஏதாச்சும் வழி சொல்லுவார்.
ம்.
அப்படி தான் கொண்டு போனாங்க. இப்போ ரெண்டு குருக்களும் ஜோசியரும் ஒன்றாயிடுறாங்க இல்லைங்களா? வரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சாமி எங்கள் பிள்ளைக்கு இப்போ கல்யாணம் ஆகலை சாமி பார்த்து சொன்னோன்னா அவர் என்ன செய்யணும், மெதுவாக வந்து ஜோசியம் கற்றுக்கிறாரு. ஒரு காலத்தில் வந்து ஜோசியம் அப்படிங்கக்கூடிய சொல்கிறதுக்குன்னு ஒரு ஒரு தனியாக ஒரு சமுதாயமே இருந்துச்சு, சமூகமே இருந்துச்சு. அது அவங்க பேர் வள்ளுவர். வள்ளுவர்னு ஒரு ஜாதியாக இருந்துச்சு நம்ம ஊரில். அவங்க தான் ஜோசியம் சொல்லுவாங்க, வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. மருளாடிகள்னு ஒரு ஒரு இது இனம் இருந்தாங்க, அவங்க தான் குறி சொல்லுவாங்க, வேறு யாரும் குறி சொல்லக்கூடாது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எல்லா மதத்தவரும் அர்ச்சகராகலாம், எல்லா மதத்தவரும் ஜோசியர் ஆகலாம், எல்லா மதத்தவரும் டாக்டர் ஆகலான்றதுனால மருத்துவரே வந்து நம்ம ஊரில் இந்த முடி வெட்டுறாங்க இல்லைங்களா, அவங்க பேர் தான் மருத்துவர், அவங்க ஜாதி பேரே மருத்துவர். அப்போ எல்லா தொழிலும் தனித்தனியாக இருந்துச்சு. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. எல்லாரும் செய்ய ஆரம்பிக்கிறப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ கத்திரிக்காய் கடை வச்சிருக்கிறேன், பக்கத்தில் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கேங்கிறப்ப கத்திரிக்காய் விற்கிறேன், 10 ரூபா கம்மியாக இருக்குது, 4 டைஜின் மாத்திரை கொடுத்து விட்ட மாதிரி இவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா ஜோசியம் பார்க்க வரவங்கள இப்போ பரிகாரத்தையும் செய்ய வச்சுறாங்கன்னா ரெண்டுக்கும் தொடர்பு இல்லை.
மொத்தமா குடுத்துடுறாங்க. ம்.
உங்களுக்கு திருமணம் பந்தம் பிரச்சனை இருக்குது, காசு பணம் பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனை இருந்தாலும் ஜாதகத்துல இருந்தால் அனுபவிச்சு தான் ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு அதுக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு காலம் தெரிஞ்சுன்னா ஜாதகர்கிட்ட என்ன சொல்லலாம், சார் இந்த 6 மாதத்துக்கு இன்றைக்கி காலையில் ஒரு கிளைண்ட்டு, சார் எனக்கு வேலையில் நிம்மதியே இல்லை, தலை வெடிக்கிற மாதிரி இருக்குது, விட்டு ஓடிடலாமான்னு தோணுது, என்ன சார் செய்யலான்னு கேட்குறான். தம்பி உனக்கு 10வது மாதம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும், அப்போ இன்னும் 6 மாதம் சார் அனுபவிச்சு தான் ஆகணும், விதி அதுதான். ஒன்று நீ இதை விட்டுட்டு வீட்டில் வந்து உட்காரு, இல்லைன்னா வேறு வேலை கிடைச்சதுக்கப்புறம் மாறு, உனக்கு 8வது மாதத்துக்கு அப்புறம் தான் அடுத்த வேலையே கிடைக்கும்.
ம்.
அப்போ எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 3 மாதம் நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும். 8வது மாதம் கிடைக்கிற வேலைக்கு நீ பேப்பர் போட்டால் 3 மாதம் வெயிட் பண்ணணும். ஆக மொத்தம் நான் சொன்ன கணக்கு 11வது மாதம் வந்துடும். நீ 11 மாதம் வரைக்கும் உன் தலையெழுத்து இதுதான், அனுபவிச்சு தான் ஆகணும்னு நம்ம சொல்கிறோம். இப்படி சொல்லிட்டா அவன் முடிஞ்சா பொண்ணு, இல்லைன்னா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட வேண்டியதான். அதை விட்டு நான் வந்து நீ வேலைக்கு போகணுமா, அவங்க அதெல்லாம் நீ இந்த கோயிலுக்கு போய் விளக்கு ஏற்று அப்படின்னா இது என்ன தொடர்பு இல்லாத ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் அவர் ரொம்ப ரிஸ்க், பெரிய ரிஸ்க் சொல்லிக்கிறார். கருவறைக்குள்ள போய் திருட மாதிரி, குண்டில் திருடுற மாதிரி போய் இறங்கி விளக்கேற்றணும் போல. எந்த கருவறைக்குலையும் விடுறதில்லை இல்லைங்களா?
ஆமா.
சின்ன கிராமத்து கோயிலில் கூட அந்த ஊரில் பூசாரி விட மாட்டார் இல்லைங்களா? அவர் வேலை போயிரும்ல, இவர் போய் விளக்கேற்றுனா இவர் வீட்டு கருவறைக்குள்ள வேணா இவர் போகலாம்.
தெரிஞ்சே தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், அது பிளான் பண்ணி ரிஸ்க் எடுத்து. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டேன், என்னையா நீ தொடர்ந்து பரிகாரம் சொல்லிக்கிட்டு இருக்க, எப்படியா அதெல்லாம் ஓட்டுற, அவனையும் நம்புறாங்கிறதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து எப்படி 48 வாரம் சொல்லுவேன், ஒரு ஒரு ரொம்ப சீரியஸான விஷயம் வந்து கேட்குறாங்க, 48 வாரம் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து விளக்கேற்றணும்னு சொல்லிடுவேன். இவங்க வேலை ஏதாச்சும் ஒரு வேலை ஒரு வாரம் விட்டுருவாங்க, நம்மளுக்கு அது லீடு சரிங்களா? கேட்டால் என்ன நடக்கலன்னு கேட்டால், நீ ஒழுங்காக போனியா, இடையில கேப் விட்டேன்னு கேட்டேன், ஆமாங்க 3வது வாரம் கேப் விட்டேன்னு, இப்போ அதுதான் திருப்பி ஃபஸ்ட் வந்து ஆரம்பி 48ன்னு சொல்லிடுவேன்ற மாதிரி இவங்களுக்கு லீடு கிடைக்கிறதுக்கு சும்மா அடிச்சு விடுறது அடிச்சு விடுறாங்க தவிர ஜாதகத்தில் இருப்பது நடந்தே தீரும். நீங்கள் கருவறைக்குள்ள போய் விளக்கேற்றினாலும் சரி, மேலே போய் விளக்கேற்றினாலும் சரி, எங்கே போனாலும் அதுதான் நடக்கும் ஓகேங்களா? அதனால மாறாது. இது வந்து ஏதோ பாவம் அவருடைய நம்பிக்கைக்காக அவர் சொல்லிக்கிறாரு. ஒருவேளை அவர் நல்ல ஜோசியராக இருந்தாருன்னா அவர் உங்களுக்கு நல்லது சொல்லிக்கிறாரு, குழப்பம் இல்லாமல் இருக்கிறது கொஞ்ச நாள் தள்ளி போகிறது சொல்லிக்கிறாருன்னு மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். இல்லை அவர் கொஞ்சம் ஆட்டை போடுற ஜோசியராக இருந்தால் உன்னை ஏதாவது குழப்பி விடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காருன்னு புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர இது உண்மை இல்லை.
அடுத்து ஒருத்தர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க அம்மா வந்து 3 விஷயம் சொன்னாங்களாம். என்ன விஷயம்னா, திங்கக்கிழமை வந்து நகம் வெட்டு தம்பி, நகம் வெட்டுன அப்படின்னா உனக்கு காசு நிறையா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முடி வெட்டாத, முடி வெட்டுன அப்படின்னா சாமி வந்து கோவப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இது 3 எங்கள் அம்மா சொன்னாங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அது உண்மையிலேயே இல்லை, பொய். அது டோட்டலாக பொய். ஓகேங்களா? ஏன்னா சில குடும்பங்களை சனிக்கிழமை வெட்டாதன்னுவாங்க, சில குடும்பங்களை வெள்ளிக்கிழமை வெட்டாதன்னுவாங்க. இந்த செவ்வாயும் வெள்ளியும் வந்து மங்களமான கிழமைகள் நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு. அதில் அந்த முடி வெட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. பிறந்த நாளைக்கு முடி வெட்டக்கூடாது, சரிங்களா? அது மாதிரி நிறைய பிறந்த மாதத்துலேயே முடி வெட்டக்கூடாதுன்ற ஆள்லாம் இருக்காங்க. ஓகேங்களா? பிறந்த மாதத்துலேயே மொத்தத்துக்கு ஒரு மாதம் தானே வளர்ந்துட்டு போதுன்னு விட்டுருவாங்க. பிறந்த மாதத்தில் முடி வெட்டக்கூடாது. இது மாதிரி நிறைய ஃபார்முலாஸ். இதெல்லாம் எதுவுமே அப்போ சேவிங் பண்ணக்கூடாது. அப்போ மிலிட்ரியில் இவரை சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி சேவிங் பண்ணணும் இவருக்கு, இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அப்போ என்ன செய்வாருன்னா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் லீவு தான் போடணும். டெய்லி க்ளீன் சேவ் பண்ணிட்டு தான் வேலைக்கு போகணும், இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒவ்வாதது. நம்ம வந்து ஒரு காலத்தில் கிராமத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். நம்மளா ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்கிறது. இப்போ நான் வந்து எதை வேணாலும் செய்யலாம், இல்லைங்களா? நான் எதை வேணாலும் நம்பலாம். வெள்ளிக்கிழமை தான் அதை செய்வேன் நம்பலாம், புதன்கிழமை தான் அதை செய்வேன் நம்பலாம். நான் வந்து நல்ல காரியங்கள் போகும்போது எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, எங்கள் வீட்லேயும் சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் வீடும் அந்த பாரம்பரியத்திலேருந்து வர்றது இல்லைங்களா? செவ்வாய்க்கிழமை ஆஸ்பத்திரிக்கு போகணுவாங்க, இல்லைங்களா? திங்கக்கிழமை கிளம்புவோம், இன்னைக்கு வேணால் நாளைக்கு போகணுவாங்க. ஏன்னு கேட்டால் செவ்வாயில் செஞ்சால் வெறுவாயின்னு சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாய்க்கிழமை செஞ்சோம்னா அதோட அந்த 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 விஷயம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அது இருக்காது. அப்போ சனிக்கிழமை ஏதாச்சும் ஆஸ்பத்திரிக்கு போனால் போகாத, 2 நாள் கழிச்சு போ, 3 நாள் கழிச்சு போ, செவ்வாய்க்கிழமை போகணும்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. ஏன்னா சனிக்கிழமை தொட்டால் அது தொடரும். அதனால தான் வந்து இந்த சனி ஓரையில் வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த முக்கியமான நல்ல விஷயங்கள் செய்வாங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் தொடரணும். செவ்வாய் ஓரையில் தாலி செய்கிறது. செவ்வாய் ஓரையில் தாலிக்கு தங்கத்தை காய்ச்சி ஊற்றி அதை அடிப்பாங்க ஆசாரிட்டு கொடுத்து. ஏன் அப்படின்னா செவ்வாய் ஓரையில் செஞ்சால் அது திருப்பி நடக்காது இல்லைங்களா? அப்போ தாலி அடிக்கடி ஒரு பொண்ணுக்கு செய்யக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு தடவை தான் தாலி செய்யணும். அப்போ அது மாதிரி எது ஒரு தடவை தான், இதுக்கு மேலே செய்யவே கூடாதுன்ற ஒரு விஷயத்தை செவ்வாய் ஓரையில் செய்வாங்க. இதெல்லாம் நம்பிக்கை தானே தவிர அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட விட மாட்டாங்க ஒரு சில வீட்டில்.
அதுதான் அதுக்கப்புறமா புது ட்ரெஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாமல் போயிடும்.
வாங்க. ம்.
ஓகேங்களா? அதான் வந்துங்க இது நம்பிக்கை தானே தவிர அது உண்மை இல்லை, சரிங்களா?
அதனால ம்.
அப்போ செவ்வாய்க்கிழமை போய் பாருங்கள், எல்லா பீட்டர் இங்கிலாண்டு, லூயி பிலிப்ஸு, இல்லைங்களா, எல்லாத்துலேயும் விற்றுக்கிட்டு தான் இருக்கிறான், போட்டுக்கிட்டு தான் இருக்கிறான்றப்ப உலகம் நடந்துக்கிட்டே இருக்குங்க, இல்லைங்களா?
ஆமா.
பெரிய பெரிய மில்லினியர் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எவனும் ஃப்ளைட்டை நிப்பாட்ட போகிறதில்ல, ட்ரெயின் நிப்பாட்ட போகிறதில்ல, பெரிய கோடிகளில் வர்த்தகங்கள் நல்லா நடக்காமல் இல்லை. உலகம் இயங்கிட்டே இருக்குது. நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு சின்ன கேப் வட்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் குழப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த குழப்பம் தேவையா அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுது.
ஆனால் மூவ் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே ஃபெயிலியர் லைஃபாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யாருமே பெரிய சக்ஸஸ் லைஃப் இல்லை. ஒரு நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்ம லைஃப் போகலை. நம்ம இன்னுமே கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் நம்மளோட லைஃப் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து நம்ம ஒரு பைக்கில் போயிட்டு இருப்போம், பக்கத்தில் ஒரு கார்காரன் வந்து நிற்பான் இல்லைங்களா? நம்ம பக்கத்து தெருவில் ஓவர் ஆக்சிலேட்டராக கொடுத்து சீன் போட்டு வந்திருப்போம், பக்கத்தில் ஒரு கார்காரன். நம்ம காரில் போய் ஹார்ன் அடிச்சு சீன் போட்டு போவோம், பக்கத்தில் ஒரு BMW காரன் வந்து நிற்பான். எப்படினாலும் நம்மளுக்கு போட்டிக்கு வேணாலும் 10 பேர் இருக்காங்கன்றப்ப நம்ம வாழ்க்கை நிறைவு இல்லாமல் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ அதை நிறைவுபடுத்துறதுக்கு, சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கு நம்மளாகவே நம்மளோட வாழ்த்தி பாடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் சரியாகவே போகுன்ற நம்பிக்கைக்காக சில விஷயங்கள் எடுத்து செய்கிறது. இல்லை நம்ம தப்பாக செய்யலை, சரியாக தான் செய்கிறோம், தப்பாக போச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் சொல்லிக் கொடுக்கும், பூனை வரும், கழுதை கத்தும், இப்படி ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டு அப்போ செய்கிறப்ப நம்ம செய்யலை, அப்போ நம்ம லைஃப் தப்பாக போகாது, நம்ம சரியாக கொண்டு போகிறோம், நம்பிக்கை ஏற்படுது. இந்த மாதிரி நம்பிக்கைகள் அடிப்படையில் செய்யக்கூடியது நம்மை நாமே தோளில் தட்டி கொடுத்துட்டு மூவ் பண்ணுற மாதிரி, முதுகில் தட்டி கொடுத்துட்டு இந்த புஷ்பா முதுகில் தட்டுற மாதிரி மூவ் பண்ணுற மாதிரி தானே தவிர இது உண்மையும் கிடையாது, இது லாஜிக்கும் கிடையாதுன்றது மாதிரி தான் எடுத்துக்கணும்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.